எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க மரியாதைக்கு உரியவங்க தான். ஆனால் சூழ்நிலை விருச்சிக ராசிக்காரங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை ஏளனமாக பேசுகிறாங்க. நீங்கள் யார் முன்னாடியும் பெருமையாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் யார் முன்னாடியும் கெத்து காட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் லட்சியத்தில் விடாமுயற்சியோட போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. அப்போ இந்த ஊர் உலகம் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கும். இவங்களை போல ஒரு நல்ல மகன் இல்லையே, இவங்களை போல ஒரு நல்ல சகோதரன் இல்லையே அப்படின்னு நினச்சி வருந்துவாங்க. உங்களுடைய சாதனை அப்படிப்பட்டதாக தான் இருக்கணும். ஸோ உசுப்பேத்தி விடுறவங்க, கடுப்பேற்றுறவங்க, எரிச்சல் விட்டுருவங்க, ஏளனமாக பேசுகிறவங்க, வீண் வார்த்தைகளை பேசுகிறவங்க, வார்த்தையால் கஷ்டப்படுத்துறவங்க, நம்மளை சோகத்தில் மூழ்கடிக்கிறவங்க, இவங்க யாரையும் நீங்கள் பொருட்படுத்தாதீங்க. இவங்க யாரையும் நீங்கள் கேர் பண்ணிக்காதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களுக்கான டைம் வரும். அப்போ உங்களுடைய வெற்றி உங்களை பறைசாட்டும். அப்போ உங்களுடைய வெற்றி நீங்கள் யார் அப்படின்றத வெளிக்காட்டும். அப்போ இந்த ஊர் உலகம் உங்களை பற்றி புரிஞ்சுக்கும். அப்போ உங்களுக்கு சகல மரியாதையும் கிடைக்கும். என்றைக்குமே விருச்சிக ராசிக்காரங்க யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களுடைய அடுத்தடுத்த காலகட்டத்தில் உங்களுடைய வெற்றி, சாதனை, உங்களுடைய முயற்சி, நீங்கள் செய்கிற நல்ல காரியங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு எல்லாருமே உங்களை போற்றுவாங்க. வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழணும், உன்ன மாதிரி சாதிச்சு காட்டணும், உன்னை பார்த்தா தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. பேரு, புகழ், பணம், மரியாதை இதெல்லாமே உங்கள் பின்னாடி ஓடோடி வரும். அப்படிப்பட்ட டைம் வரும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க, கஷ்டப்பட்டு சாதிச்சு காட்டுங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களை மோட்டிவேஷன் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.